ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 469வது ஸ்லோகம். ஸ்லோகம் அப்படி இருக்கு. ப்ரஸமயது பயம் நஹ பஸ்ச்சிமஸ்வாசகாலே ரகசி விகரணம் தே ரங்கநாதேன சார்த்தம் நியதம் அனுவிதத்தே பாதுகே யத் நிநாதோ நிகில புவன ரக்ஷகோஷணா கோஷலீலாம். ப்ரஸமயது பயம் ந பஸ்ச்சிமஸ்வாசகாலே ரகசி விஹரணம் தே ரங்கநாதேன சார்த்தம் நியதம் அனுவிதத்தே பாதுகே யத் நிநாதோ நிகில புவன ரக்ஷகோஷணா கோஷலீலாம். இதையும் ஒரு மாதிரியான எக்ஸ்பிரஷன். மரணத்திருவாயில் தான். பாதுகே பாதுகையே பশ্চিம சுவாசகாலே அஸ்தம மூச்சு விடும் சமயத்தில், விசேஷமாக இருக்கிற பশ্চিமன்னா மேற்கு திசை. ஸோ சூரியன் அஸ்தமனம் மாறுது, அதனால் அது உயிர் போகும் தருவாயில் நான் விடுகின்ற மூச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். அஸ்தம மூச்சு விடும் சமயத்தில் பশ্চিம சுவாசகாலே நகா எங்களது பயம் மரண பயத்தை பிரசமயத்து தேவரீர் போக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான மெசேஜ் இதுதான். அதுக்கப்புறம் ரங்கநாதேன ஸ்ரீரங்கநாதனால் ரகசி விகரணம் ரகசிய சஞ்சாரத்தின் போது யார்ட்டையும் சொல்லாமல் கூட பெருமாள் கிளம்பினா கூட பாதுகை அணிந்து தான் போவார். அதனால் கூட நியதம் அனுவிதத்தே நியமங்களை அனுஷ்டித்து தே சார்த்தம் தேவரீர் அவனோடு இருக்கிறீர். அர்த்தமாக உங்களுக்கு? பெருமான் ரகசியமாக புறப்பட்டால் கூட பாதுகை அணிந்து செல்கிறான். அதனால் அந்த சமயத்திலும் கூட பாதுகைகள் அவனோடு இருக்கிறது அப்படிங்கிறத இப்படி எழுதுறார். அப்போ எத்து நிநாதோ உமது மணி ஓசையின் நாதத்தினால் நிகில புவன ரக்ஷகோஷணா அகில லோகங்களையும் எம்பெருமான் காத்து கொண்டிருக்கிறான் என்கிற கோஷத்தை. இதான் அர்த்தம் நிகில புவன ரக்ஷகோஷணா. அது காப்பாற்றுவோம், பெருமாள் காப்பாற்றுவான்னு சொல்கிறான். இப்படி பெருமாள் காப்பாற்றி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த கோஷத்தை கோஷலீலாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இதெல்லாம் மூணு விஷயம் இருக்குங்க. என்னுடைய அஸ்தம மூச்சு விடும் சமயத்தில் எங்களுடைய மரண பயத்தை போக்க வேண்டும், ஒரு மெசேஜ் ஆயிடுச்சு. ரகசியமாக பெருமாள் சஞ்சரிக்கும் போது கூட தேவரீர் அவனோடு இருக்கிறீர், ரெண்டு மெசேஜ் ஆச்சு. மூணாவது, பெருமான் நடக்கும் பொழுது எழுகின்ற பாதுகைகளின் மணி ஓசையை கொண்டு இந்த மூன்று உலகங்களையும் பெருமான் காத்து கொண்டிருக்கிறான் என்கிற கோஷத்தை நீ தேவரீர் எழுப்புகிறீர். அல்ல சம்பந்தம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கு, நாம் இப்படி இப்படி சம்பந்தப்படுத்திக்கலாம். அதாவது அஸ்தம சுவாச காலை அந்த சமயத்தில் கூட பெருமாளை ரகசியமாக நீர் என்னிடம் கொண்டு வரலாம் அப்படின்னு பாதுகைட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இந்த மூவுலகையும் காத்து கொண்டிருக்கிறான் என்கிற கோஷத்தை எங்கள் காதில் விழும்படி செய்து எங்களுடைய மரண பயத்தை போக்கலாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். லிங்க் பண்ணிக்க வேண்டியது உங்கள் சௌரியத்தை விட்டுட்டேன். மூணு சென்டென்ஸ் இருக்குது, நம்ம இதை எப்படி வகைப்படுத்திக்கணுமோ படுத்திக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் இந்த ஸ்லோகம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தடவை பார்த்துடலாம். எப்படி இருக்கு பாருங்க. ப்ரஸமயது பயம் நகா பஸ்ச்சிம சுவாச காலே ரகசி விஹரணம் தே ரங்கநாதேன சார்த்தம் நியதம் அனுவித்ததே பாதுகே யத் நிநாதோ நிகில புவன ரக்ஷகோஷணா கோஷலீலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.